ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. தலையினிலே கங்கையுடையோன் ஓம் சிவாய சங்கரா, தவமுனிவர் பலரும் போற்றும் ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. நெற்றியிலே கண்ணுடையோன் ஓம் சிவாய சங்கரா, நீரணிந்தோரை காப்பவனே ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஆலகால விஷமுண்டோன் ஓம் சிவாய சங்கரா, ஆடும் பாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. கயிலையிலே வாழ்பவனே ஓம் சிவாய சங்கரா, தில்லையிலே நடனமாடும் ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. உமையவள் உள்ளடங்கிய சிவாய சங்கரா, உமையவள் உள்ளடங்கிய ஓம் சிவாய சங்கரா, உலகினையே ஆட்டுவிக்கும் ஓம் சிவாய சங்கரா, உலகினையே ஆட்டுவிக்கும் ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஏற்றமானூர் அப்பனே ஓம் சிவாய சங்கரா, ஏழை பங்காளனே ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. வைக்கத்து அப்பனே ஓம் சிவாய சங்கரா, வையகத்தை வாழ வைப்பாய் ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஆறுமுகன் தந்தையே ஓம் சிவாய சங்கரா, ஐயப்பன் தந்தையே ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா, ஓம் சிவாய ஓம் சிவாய நம சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.